Hello families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EduQuest course purchase பண்ணவங்க எப்படி கிளாஸ் அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாருக்கிட்டையுமே கண்டிப்பாக கோர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணவங்க எல்லாருக்கிட்டையுமே கண்டிப்பாக இந்த லிங்க் இருக்கும். இந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை இந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணிவிட்டு நம்மளுடைய க்ரோம் பேஜில் போய் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி ஓப்பன் ஆனதும் இந்த 3 டாட் இருக்குது பாருங்கள், இந்த டாட்டை டச் பண்ணுங்கள், லாகின் கொடுங்க. இதில் நீங்கள் கோர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணும்போது என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கரெக்டாக கொடுக்கணும். எழுதி வச்சுக்கோங்க, மறந்துடாமல், ஓகேங்களா? இந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து இந்த கட்டத்தை டிக் பண்ணிவிட்டு சைன்இன் பண்ணணும். நமக்கு பேஜ் ஓப்பன் ஆயிரும், ஓகேங்களா? இப்போ சைன்இன் பண்ணோம், ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ நீங்கள் 9999 பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அட்வான்ஸ்டு மார்க்கெட்டிங் கோர்ஸ், ஓகேங்களா? அதுவே வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பிளானில் ஜாயின் பண்ணி 5999 பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பிளானுக்கான கோர்ஸ் இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு அந்த நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்தது மார்க்கெட்டிங் பிளான்னா மார்க்கெட்டிங் பிளானுக்கான கோர்ஸு, அட்வான்ஸ் மார்க்கெட்டிங்னா அட்வான்ஸ் மார்க்கெட்டிங் கோர்ஸ். இந்த மாதிரி லாகின் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த அட்வான்ஸ் மார்க்கெட்டிங்னா நான் இப்போ அட்வான்ஸ் மார்க்கெட்டிங் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதை நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணால் பாருங்கள், இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நமக்கு என்னென்ன கோர்ஸ் அவைலபிள் அப்படி இருக்குது எல்லாமே நீங்கள் இதை ரீட் பண்ணி பாருங்கள் பொறுமையாக, ஓகேங்களா? இந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் கற்றுக்கங்க. லேர்ன் வித் ஏர்ன், அதாவது நம்ம படிக்கிறோம், அது மூலிமா எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நம்ம இன்கமும் எடுக்க போகிறோம். அதனால் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, அது மூலிமா வருமானமும் கொடுக்குறாங்க எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு தேவையான இந்த கோர்ஸை கரெக்டாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது மூலிமா நாம் வருமானம் பெறலாம், ஓகேங்களா? இப்போ இப்படி ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா கண்டினியூ லேர்னிங்னு இருக்கும். இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வீடியோஸ் வருங்க. நமக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ மினிமம் தினமும் காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் ஒதுக்கிக்கங்க டைம் இந்த கோர்ஸுக்காக. இது வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அதை வந்து எல்லா விஷயங்களும் அட்வான்ஸில் அட்வான்ஸ் என்னென்ன நம்ம யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணுறதுலேருந்து வெப்சைட் பிளாக் எப்படி ஓப்பன் பண்ணுறது, பிளாகில் எப்படி பண்ணுறது எல்லாமே, அதாவது நீங்கள் என்ன கோர்ஸ் தந்துக்கலோ அது எல்லாமே கிளியராக நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம பொறுமையாக அவசரம் இல்லாமல் ஒரு ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ நம்ம டெய்லி இதுக்காக ஒதுக்கணும்னா நம்ம இதை கற்றுக்கிட்டு நம்ம எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலிமா ஏர்ன் பண்ணவும் போகிறோம். அதுதான் நம்ம லேர்ன் வித் ஏர்ன். நமக்கு கற்றும் கொடுக்குறாங்க, அது மூலிமா நமக்கு எஸ்பிஓவில் ஒரு வருமானமும் கிடைக்கிது, ஓகேங்களா? இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவை ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
அப்படின்னு நாங்க சொல்லி கொடுக்க போறோம். இப்போ நம்ம எப்படி மெட்டாக்கு கான்டென்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கான்டென்ட்
இப்படி தாங்க வீடியோ ஷோ ஆகும். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் 100% கம்ப்ளீட் ஆனதும் நமக்கு அதுக்கான சர்டிஃபிகேட் கிடைக்கும். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டுங்கிறத நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோ ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டுங்கிறத டச் பண்ணிங்கன்னா இப்போ நான் 23% முடிச்சிருக்கேன் வீடியோஸ். இன்னும் எனக்கு பேலன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி டெய்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு டைம் கிடைக்குதோ மினிமம் ஒரு அரை மணி நேரம், மேக்ஸிமம் 1 ஹவருக்கு மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த கோர்ஸை கற்றுக்கிட்டிங்கன்னா இதில் நம்ம கற்றுக்கிட்டு இது மூலிமா நம்ம எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏர்ன் பண்ண போகிறோம். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளாஸை அட்டன் பண்ணாமல் விட்டுறாதீங்க, லாஸ் நமக்கு தான். நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், எஸ்பிஓ கொடுக்குற ஒர்க்கை மட்டும் பண்ணிக்குவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. பர்ச்சேஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிட்டில் நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். மிஸ் பண்ணிடாமல் இந்த கிளாஸை கண்டிப்பாக யார் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இந்த கிளாஸை அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நம்ம கற்றுக்கிட்டு நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் எஸ்பிஓவில் ஏர்ன் பண்ணவும் முடியும். இந்த மாதிரி தான் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.